பேரன் பேத்தி எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் சாமி. என்ற பேர் குஞ்சாயா. வயசு 80 ஆச்சு. என்ற வயசுக்கு நான் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் பீடியாக போடுறேன் சாமி. எனக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாட்டிக்கு த்ரோட் பெயின். ஸோ நானே வாய்ஸ் ஓவர் தரேன். ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவு ராகி மாவு எடுத்துகிட்டு சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தன் பண்ணிக்கணும். அதாவது புட்டு அவிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ரெடி பண்ணி மாவு வந்து ரெடி பண்ணிக்கணும். அதில் கட்டி வந்துச்சுன்னா கூட அது எப்படி வந்து அது கரைச்சி கட்டி இல்லாமல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நல்லா டீட்டெயிலாக போட்டிருக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் இட்லி தட்டத்தில் ஒரு துணியை போட்டு ராகி மாவை ஃபில் பண்ணி நம்ம கலக்கி வச்சோம் இல்லையா ராகி மாவு, அதை வந்து ஃபில் பண்ணி அந்த தட்டை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை தனியாக வச்சுக்கணும். பாட்டியெல்லாம் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க கூட பிறந்தவங்களாம் 11 பேர். அப்போல்லாம் சாப்பாடு ரொம்ப கஷ்டம். வேலைக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் அரை லிட்டர் டீ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இது மாதிரி தான் நைட்டு செய்வாங்களாமா. சரி, சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான், அவ்வளோதான். அவ்வளோ பஞ்சம் அவங்கெல்லாம். ராகி மாவு ரெடி ஆகிடுச்சிங்க இல்லையா, இதை வந்து எடுத்து வச்சுட்டு அந்த புட்டுக்கு அவிக்கிற மாதிரி ராகி மாவை அவிச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதை தாளிக்கணும், அவ்வளோதான் விஷயமே. தாளிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் அப்புறம் வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த ராகி மாவை துணியிலிருந்து எடுக்கிறாங்க பார்த்துங்க. எப்படி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அதில் துணியில் ஒரு துளி கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அப்படி சுத்தமாக எடுப்பாங்க. எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க பாட்டி, ரொம்ப சிக்கனம். அப்படி அந்த காலத்தில் கஷ்டப்பட்டதுனால தான் அந்த மாதிரி சிக்கனமாக இருந்திருக்காங்க. அந்த மாவை எடுத்து வச்சுட்டாங்க இல்லையா, எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வச்சு தாளிக்கணும். வெங்காயம், மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை வந்து உள்ளே போட்டு கலக்கணும். கலக்கிட்டு அவ்வளோதான். இதில் வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பும் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போடுறாங்க. அது இல்லாமல் நம்ம வந்து நிலக்கடலையும் போட்டுக்கலாம், அல்லது முந்திரி பருப்பு கூட போடலாம். இது மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரியும் போட்டு பண்ணிக்கலாம். இல்லாது வெஜிடபிள்ஸு, இந்த கேரட் பீன்ஸு, பட்டாணி இது மாதிரி எல்லாம் கூட போடலாம். இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. தாளிச்சது தான் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்தது பாட்டி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.